ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு அற்புதமான அவர்கள் வாழ்க்கையில் எப்படி கஷ்டங்களை சந்திப்பார்கள், அதிலிருந்து விடுபட என்ன செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு அற்புதமான விஷயங்களை உங்களுக்கு தரப்போகிறோம். ரிஷபராசி நேயர்களுக்கு எப்பொழுதுமே ரிஷபராசிக்குரிய Sukran 1க்கும் 6ஆக வருவதனால் இவர்களுக்கு கடன் வாங்கிவிட்டால் கடன் சார்ந்த விஷயங்கள் அதிகரித்து கொண்டே போகும். அதே போல நோய் என்று எடுத்துக்கொண்டாலும் இவர்களுக்கு கிட்னி சார்ந்த பிரச்சனைகள், சர்க்கரை வியாதி வருவதற்குண்டான வாய்ப்புகள், அது மட்டுமல்லாமல் மூல நோய்கள் இவைகள்லாம் வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கின்றன. நண்பர்களே, இவர்கள் வேலை என்று வந்தால் மிகச் சிறப்பான ஒரு வாய்ப்புகளில் நம்பர் 1ஆக வேலை செய்வார்கள். ஆனால் தொழில் தொடங்கும் பொழுது 9ஆம் அதிபதியே 10ஆம் அதிபதியாக வருவதால் தன் தந்தையின் தொழிலை இவர்கள் எடுத்து செய்யும் பொழுது சில நஷ்டங்களை திடீரென்று சந்தித்து விடுகிறார்கள். அப்படி இல்லாமல் இந்த ரிஷபராசிக்காரர்கள் எப்பொழுதுமே தனக்கென்று ஒரு தொழிலை தனியாக செய்யும் பொழுது ஒரு வெற்றி மேல் வெற்றிகளை இயல்பாகவே பெறக்கூடிய அமைப்பு உண்டு.